சரிடா, டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன். திரும்ப நம்ம எப்ப மீட் பண்ணலாம்?
என் பொண்டாட்டி இல்லாதப்போ நான் உனக்கு கால் பண்றேன்.
ம்.
அப்ப நீ வந்தனா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
சரிடா, நீ ஃபோன் பண்றா, நான் கிளம்பி வந்துடுறேன்.
ச்சே, நிலைமைய பாத்தியா? நான் சந்தோஷமா இருக்கணும்னா கூட என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு பயப்பட வேண்டியிருக்குல்ல.
ம். ம். எனக்கு கூட அதே தான் ப்ராப்ளம். அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷமே டிவோர்ஸ் கொடுத்துருவாரு.
ச்சே. சரி சரி, நீ முதல்ல கிளம்பு.
ம். அ ஆ ஆ ஆ சரி சரி.
என் பொண்டாட்டி வர டைம் ஆயிடுச்சு. அவ மட்டும் பார்த்தானா பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். வா வா, சீக்கிரம்.
ஹலோ. ஆ ஆண்டி, ஆண்டி சொல்லுங்க. ஐயோ ரொம்ப கஷ்டம் ஆண்டி. அப்படியா? எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்ல வேலை இருக்கு. நாளன்னைக்கு வர நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன் ஆண்டி. சரியா ஆண்டி? நீங்க எதுக்கும் ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay aunty, bye. என்ன இது, டோர் ஓப்பனா இருக்கு?
அச்சச்சோ! ஐயோ!
இங்க வா, இங்க வா.
ம், என்ன இது, லேடிஸ் செப்பல்லாம் உள்ள இருக்கு? யார் வந்திருப்பாங்க?
ம். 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 ம்.
அங்க நல்லா க்ளீன் பண்ணுமா. அங்க பாரு, டஸ்ட் அப்படியே இருக்கு.
என்னங்க?
ஆ ஆ ஓகே சார்.
என்னம்மா ஸ்டிக்கர் போட்டு கூட எடுக்கலையா நீ?
இதோ எடுத்துடுறேன் சார்.
ஆ, சீக்கிரம் எடு.
ம்.
என்னங்க இது, யார் இவங்க?
ம்,
நம்ம வீட்ல ஏன் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க?
வீடு மொத்தமும் ஒரே டஸ்டா இருக்குன்னு சொன்னல, அதான் ஆப்ல பார்த்து வீடை க்ளீன் பண்ண இவங்கள புக் பண்ணேன். இவங்க க்ளீன் பண்ண வந்திருக்காங்க.
ஆஹா, க்ளீன் பண்றவங்கலாம் இப்போ இந்த மாதிரி தான் மாடர்ன் ட்ரெஸ்ல கிளம்பி வராங்களா?
ஏண்டி, உனக்கு மாடர்ன் ட்ரெஸ் பிடிக்காதுங்கிறதுக்காக வேற யாரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடக்கூடாதா? இப்ப வெளியே போற பொண்ணுங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போறாங்க. வெளியே போறவங்களுக்கு அதான் கம்ஃபர்டபுளா இருக்கும். வீடு ஃபுல்லா நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ க்ளீன் பண்ணிட்டேன் சார்.
ஆ ஓகே, சரி. அப்படின்னா நீங்க கிளம்புங்க.
ம்.
ஆமா, உங்க பேமெண்ட் எவ்வளவு சொன்னீங்க?
500 சார்.
ஓ, நீங்க நல்லா வேலை பார்த்துருக்கீங்க, அதனால ஒரு 100 சேர்த்து 600 வாங்கிக்கோங்க.
ம்.
வச்சுக்கோங்க.
Thank you sir. Sir, திரும்ப வீடு க்ளீன் பண்ணணும்னா என்னையே கூப்பிடுங்க சார்.
ஓகே, கண்டிப்பா உன்னையே கூப்பிடுறேம்மா.
வரேன் சார். வரேன் மேடம்.
என்ன ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்க?
எனக்கு என்னமோ இந்த பொண்ணை பார்த்தா க்ளீன் பண்ற பொண்ணு மாதிரி தெரியல, அதான் யோசனையா இருக்கு.
நீ இப்படியே நின்று யோசிச்சுக்கிட்டே இரு. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம்.
எனக்கு ஏதோ எல்லாம் தப்பா நடக்கிற மாதிரி தோணுது. சரி பார்க்கலாம்.